உங்கள் பேர் என்னங்க?
ஆர் முனியாண்டி.
ஆர் முனியாண்டியா?
ஆமாம், சேவன்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? ராமநாதபுரம் மாவட்டம். நீங்கள் அதிமுக தொண்டரா இல்லை அதிமுக விசுவாசியா?
அதிமுக விசுவாசி தான். தொண்டர் வந்து நாங்கள் உறுப்பினர் கார்டு வேறு ரெட்டைப்புறாலேருந்து இருக்கேன் நான்.
ஓ, ரெட்டைப்புறம் அந்த காலகட்டத்துலேருந்து இருக்கீங்க.
அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு எலெக்ஷன் ஓட்டுன்றே தெரியும்.
இப்போ உங்கள் பகுதியில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிமுக எப்படி இருக்குது? உயிரோட்டமாக இருக்கா?
உயிரோட்டமாக அதிமுக ஒரு சில நேரங்களில் தென்னவன் சத்தியமூர்த்தி காலத்தில் கோட்டை சார் ராமநாதபுரம் மாவட்டம்.
ஓஹோ.
அப்போ வந்து திமுக நிற்கிறதுக்கு யோசிப்பாங்க,
ஓ, திமுக வலுவான ஆட்களையாக பார்த்து நிப்பாட்டுறதுக்கு ஆள் ரொம்ப மூச்சு திணறுவாங்க.
மூச்சு திணற காட்டிலும் யோசிப்பாங்க சார். அப்படியே இவங்க அப்போ விலை வாங்கினாங்க. ஒரு திமுக கார ஒரு பெரிய ஆள் வந்தாங்கன்னா அவங்க அதிமுகக்காரங்க தென்னவன் சத்தியமூர்த்தி இவங்கெல்லாம் பிடிச்சி கைப்பிடியாக பிடிச்ச மாதிரி ஓட்டு வாங்கிடுவாங்க.
ஆஹா.
வராதிங்க, உள்ளே வராதிங்க, நாங்கள் நிற்கிறோம் அப்படின்ட்டு.
ஆ.
அதே போல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ என்ன நிலவரம் இருக்குது? அப்படியே தலைகீழாக இருக்கா, சரியா இருக்கா?
காலகாலம் மாறிடுச்சு சார். அப்படியே திமுக காரங்கள் வந்து அதிமுககாரெல்லாம் கைப்பிடியாக பிடிச்சிக்கிறாங்க.
ம்.
அந்த நிலைமை உருவாகுது. நாங்கள் ரெட்டைப்புறாண்டா நாங்கள்
அப்படி அதிமுக காரவங்க உங்கள் பகுதியில் வேலை போகிறதுக்கான காரணம் என்ன?
காரணம்னா ஒழுங்கான நிர்வாகிகள் சரியில்லை, தலைமை சரியில்லை.
ஆ.
ஜெயலலிதா இருக்கையில் எப்படி தலைமை இருந்துச்சு, இப்போ எப்படி தலைமை இருக்குண்டா எல்லாமே நிர்வாகம் சரியா இல்லை.
ஆ.
இவனா போகிறது அவனா போகிறது அப்படின்ட்டு.
ஆ. ம்.
நீங்கள் OPS பேசுகிறீங்க.
ம்.
OPS இப்போ அதையும் காற்றுல வாங்கிட்டே இருந்தேன்.
ஆ.
OPS வந்து அவர் வந்து பதறின எண்ணங்கள்.
ஆ.
அன்னைக்கு ஒரு கூடி பேசும்போது முதலமைச்சராக இருக்கிறார்ல, அப்படியே வெளியில போய் ஒரு 10 நாளைக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்ச ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான இடத்துல இருந்திருந்தாருந்தா அம்மா ஆட்டோமேட்டிக்கே செயலுக்கு போயிருக்கும்.
ஆமாம்.
இவர் பதவியை தக்க வச்சிருப்பார்.
இவர் தர்மயுத்தம் பண்ணியிருக்க கூடாது.
இவருக்கு ஏன் பதறிக்கு
ஆ?
தர்மத்துவம் பண்ணிடக்கூடாது. ஃபஸ்ட்டு தர்மம் கையெழுத்தே போட்டுக்கூடாங்க.
யாரு
OPS ஏன் இந்த முதலமைச்சராக இருக்கையில் ஏன் கையெழுத்து போடுறாரு பதறிக்கிட்டு?
கையெழுத்து போட்டாருன்னா அந்த அம்மா வந்து அவங்களுக்கு முதலமைச்சர் வேணும்னு கேட்குறாங்க.
மனிதன்
ஆர்பி உதயகுமார் மூலியமாக சொல்லி கேட்குறாங்க.
அந்த அப்போ இப்படிலாம் வரும் காலத்தில் அவர் 10 நாளைக்கு நாள் லாக்காப்பில் போயிருக்கணும் தெரியாமையே.
ஒரு ஒரு தலைமுறைவாவது இருந்திருக்கணுங்கிறீங்க.
அவர் பதவி அப்படியே இருந்திருக்கணும். இது ஒரு நல்ல ஆணித்தரமான கருத்து. இந்த கருத்து அவர் தலைமுறை ஒரு 10 நாளைக்கு இருந்திருந்தாருந்தா அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ள போயிருப்பா.
ஓஹோ.
இவர் என்னைக்குமே இந்த தலைவர் அவர் தான் முதலமைச்சர் இல்லையா?
ஒரு
இது ஒரு கருத்து நியாயமா இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. மாயத்தேவர் வாங்கி கொடுத்த சின்ன மறவர் முக்குலத்தோர் அப்படிங்கிற லெவலில் அப்படி வந்திருக்கோம்.
சின்னத்தை அந்த லெவலில் அப்படியே நகர்ந்துக்கிட்டே போயிடும்.
ம்.
அவர் எனக்கு OPS மேலாம் ரொம்ப ஆதங்கம். நான் இப்போ தொகுதியில் வந்து நிற்கப்ப தென்கடைசி மாவட்டத்தில் உச்சிநத்தம்ங்கின்றது அங்கிட்டு விளாத்திக்குளம் தொகுதி, தூத்துக்குடி மாவட்டம்.
ஆ. சரி. ஆ.
அதே சமயத்தில் கடைசி வடகடைசி புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணமேல்குடி கட்டுமாக்குடி எரிதேற கிட்டத்தட்ட இங்கிட்டு ஒரு 100 கிலோமீட்டர், இங்கிட்டு ஒரு 55, 75, 175, 80 கிலோமீட்டர், 180 கிலோமீட்டர் எங்கள் மாவட்டம்.
ம்.
திருச்சுழியை நான் ஒதுக்கிட்டேன்.
ம்.
நான் ஷார்ட்டாக நேரு சொல்கிறேன்.
ம். ம்.
175 கிலோமீட்டர்லையும் நான் அங்கங்கே எனக்கு வியாபார பிசினஸில் போய்கிட்டு இருக்கேன், வந்துக்கிட்டு இருக்கேன். நிர்வாகத்தில் விசாரிப்பேன்.
ம்.
விசாரிச்சா ஒரு டீ கடையில் விசாரித்தாலும் சரி, பெரிய லெவலில் விசாரித்தாலும் சரி, OPS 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 தான் வருவார் வருவார் வருவாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்துட்டாங்க.
எப்படி அப்புறம் கடைசி நேரத்தில் தோத்துட்டாரு?
2 நாளில் என்னன்னா, இந்த கண்ணப்பன் சொன்னார், சின்ன வாங்கின அன்னைக்கு பேட்டி கொடுக்காரு, இவர் வந்து காய்கறி வீட்டுக்கு வாங்கி கொடுக்க மாட்டார், இவர் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு சொன்ன செய்தி எனக்கு காத்துக்கு வந்தது.
ம். ம்.
அதே செயல்பாட்டை அந்த ஒரு வரியே கடைசி வேற நீட்டிட்டார்.
ஒழுங்கா செலவு பண்ணலையோ OPS?
இவர் செலவு பண்ணல சார். செலவு பண்ணியிருந்தா இன்னைக்கு அவர் 500 ரூபா கொடுக்கல, இவர் 1000 ரூபா கொடுத்துருந்தா கண்டிப்பாக செஞ்சிருப்பார் சார்.
கொடுக்கல, OPS பணம் கொடுக்கல.
ஆமாம் சார்.
பணம் இல்லையோ?
உங்களுக்கு பணம் அவர்கிட்ட இல்லாத காசு என்ன சார்?
பணம் இல்லையோ? ஆ.
எல்லாம் சாரி செலவில் அந்த தர்மருக்கு வாங்கி கொடுத்தாரு சார் எம்பி, நாமினேட் எம்பி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் தான் சார் துரோகி, அவன் தான் சார் அந்த 4 கோடியை அப்படியே அமைக்கிட்டு லாக்அப் பண்ணிட்டான் சார். அந்த இதையும் விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன் சார்.
ஓ, உங்கள் அந்த எம்பி தேர்தலில் அந்த 4 கோடியை வந்து அந்த அவர் பேர் என்ன?
அவர் தர்மர் மாவட்ட நாமினேட், அவர் அமைக்கிட்டு காசை இது தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டான் சார்.
தர்மர், அவர் வந்து அமுக்கிக்கிட்டாரு.
அந்த இதையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் சார்.
ஓ, அந்த 4 கோடி அவர் செலவு பண்ணியிருந்தா அவர் எம்பி ஆகிருப்பார், மத்திய அமைச்சர் ஆகிருப்பார் இல்லை?
அடாடாடாடா, எல்லாமே துரோகத்துக்கு துரோகத்துக்கு துரோகம் மேலே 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 அடிபட்டார் சார் OPS.
அது ரைட்டுங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதானங்க நமக்கு கிடைக்கும்.
அது தர்மம் அங்கே அங்கே அன்னைக்கு செஞ்சார். அது கடைசி வேற எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து அவர் நின்றுக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 11 பேர்த்து கூட போய் eps கூட சேரும்போது அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்குனா நான் உள்ளே வருவேன், டிடிவி தினகரனை நீக்குனா உன் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன், அம்மையார் சசிகலா மேலே ஜெயலலிதாவோட இறப்பில் சந்தேகம் இருக்குன்னு வழக்கு போட்டுன்னு சொல்லி eps கட்டாயப்படுத்தினது யார்?
பேர் கெட்ட பேர். அந்த OPS மேலே அந்த துரோகம் தான் சார் இவருக்கு இப்போ இன்னைக்கு கீழே போனார். அந்த ஒரு காரணம் தான் சார். நீங்கள்
செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்குன்னு சொல்லுவாங்கள்ல.
உங்களுக்கு வயது என்ன சார்?
45 சார்.
45. எனக்கு 57 ஆச்சு சார்.
ம்.
57 வயசுல எவனும் துரோகம் பண்ணாலும் அந்த துரோகத்தை அவன் ஆயுளுக்குள்ளே கண்டுகளிக்கணும்.
காமிக்குது. ஆமாம், கரெக்ட்,
கண்டிப்பாக இது காமிக்கும்.
காமிக்குது. ஆமாம்.
நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து எங்கள் சாயல்குடிக்கு ஓட்டு கேட்டு வர்றாரு
யாரு?
OPS.
ஆ.
ரொம்ப வரையறுப்பு, ரொம்ப அகண்டமான ஆணும் பெண்ணும் சுற்றி வலை வீசுது.
ஆனால் எல்லாருமே ஜெயிக்க போறாருன்னு கணிச்சாங்களே.
கணிப்பு கணிப்பு கண்டிப்பாக உண்மை கணிப்பு.
ம்.
அதை கெடுத்தது பூராமே ADMK காரங்க தான்.
அதிமுக அந்த 4 கோடி அமுக்குனவர்.
4 கோடி அமுக்கினவரும் அவர், ரெட்டலைக்கு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், எல்லா ஒன்றியமும்.
ம். ம்.
நான் திருநாவுக்கரசு அறந்தாங்கி தொகுதியும் விசாரிச்சிட்டேன், திருச்சுழித்தறியும் விசாரிச்சிட்டேன்.
அப்போ OPS வந்து பணம் கொடுத்தாரு. அந்த பணத்தை கொடுத்தா இவங்க அந்த அந்த மாநிலங்களவை எம்பி தர்மர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் அமைக்கிட்டாங்க.
அவங்களாம் அமைக்கிட்டாங்க சார். ஒழுங்கான பட்டடா நடக்கலை சார், கண்டிப்பாக பட்டோடா நடக்கலை சார்.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கார், நம்ம கடலாடி ஒன்றிய செயலாளர் இருக்காருன்னு வைங்களேன்.
ஆமாம்
கடலாடி ஒன்றியம் தானே?
ஆமாம்
கடலாடி ஒன்றிய செயலாளர் இருக்காருன்னா அவருக்கு இந்தப்பா உனக்கு வந்து 25 லட்சம், நீ வந்து நான் கூட 1 கோடி பணம் கொடுப்பேன் உன் ஒன்றியத்துக்கு, நீ இந்த 25 லட்சத்தை எடுத்துக்க, அந்த 1 கோடியில் நீ கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லணும்ல.
ஆமாம். இதுக்கு கட்டமைப்பு இல்லையே சார் இவருக்கு.
ஆ.
OPS கட்டமைப்பு இல்லையே.
அந்தந்த நிர்வாகிக்குன்னு ஒரு தொகையை கொடுத்துட்டு இந்த தொகையில நீ கை வைக்காத, இந்த தொகையை உனக்கு கொடுக்குறேன், இதை நீ வச்சுக்க, ஆனால் தொகுதிக்கு கொடுக்குற தொகையில கை வைக்காத, தொலைச்சி புடியன் தொலைச்சுன்னு சொல்லி மிரட்டினா ஏன் ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டாங்களா?
வைக்காத அப்படின்னு வைக்காத சார். மிரட்டுறதுக்காக இவர் வாக்கு மூலமே சரி சார். OPS சுருக்கமாக சொல்ல போனால் யார் ஒரு இப்போ அனைத்து இது நீதிமன்றத்திலிருந்து தேர்தல் அதிகாரியிலேருந்து எல்லாம் கீழ்மட்டமாக இல்லாமல் ஆக்குறது எதுங்க சார்?
ஆ. ம்.
பூரா பணம் தான் சார். பணத்தை வாங்கிட்டு தான் சார் கோர்ட்டு சொல்கிறான் சார்.
ம்.
கோர்ட்டு சரியாக இருந்தால் நாடு நல்லா இருக்கும் சார். கோர்ட்டே லஞ்சம் வாங்குறான் சார்.
ஆமாம் ஆமாம்
நீதிபதியை லஞ்சம் வாங்கிட்டு தான் சார் தீர்ப்பு சொல்கிறேன்.
ஆமாம்
இன்னைக்கு அடிமட்ட ஒரு இது எல்லா இதுவும் இருக்குது. டக்குன்னு உழைச்சி விட்டு ரெட்டை புறாவுக்கும் சேவலுக்கும் சின்னம் கொடுத்து முடக்கி விட்டாங்களா தேர்தல் அதிகாரி அன்னைக்கு என்ன போச்சு?
ஆமாம்.
இன்னைக்கு இவர் கையில் இருக்கிற அனைத்து கட்சிக்காரங்களும் தொண்டைங்க, நாங்களாம் ஒரு ஆதங்கமான ஓட்டு ரெட்டை
இல்லை அதே மாதிரி இப்போ சேவல் சின்னம், இரட்டைப்புறா சின்னம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிலையை உருவாக்கி சின்னத்தை முடக்கியிருந்தா மறுபடியும் எல்லாரும் ஆஹா எல்லாம் இது அணி அணியாக பிரிஞ்சிருக்காங்க, வாங்க எல்லாரும் ஒன்றா சேருவோங்கிற ஒரு சூழ்நிலை வரும்.
அதான் சார்.
ஆனால் இப்போ அது மாதிரி வாய்ப்பு இல்லாமல் போச்சு,
அது நீதிமன்றம் சரியில்லை சார்,
நீதிமன்றம் செத்து போச்சு.
செத்து போச்சு சார். நீதி காசுக்கு அடிமையாயிருச்சு சார். அவர் கண்டேத்தமாக அடிச்சு வச்சுட்டாரு பணம். எடப்பாடி எங்கே எங்கே போகிறாரோ பணம்
அவர் சதாசிவம் அவர் சம்மந்தி மூலயமா வச்சு எல்லாத்தையுமே காய் நகர்த்தி சரி பண்ணி கொண்டு வந்துட்டார்.
சரி பண்ணிட்டார் சார்.
ஆனால் சரி பண்ணி கொண்டு வந்தவர் இப்போ போய் அதிமுக பொதுச் செயலாளர் போய் டெல்லியில் போய் கை கட்டிட்டு உட்கார்ந்த சம்பவம் எம்ஜிஆர் காலத்துலேயே அம்மையார் ஜெயலலிதா காலத்துலேயே பார்த்துருக்கீங்களா?
நான்
கையை கட்டிட்டு உட்காந்துருக்காங்களா, அசிங்கமாக இருக்கு.
எந்த அநியாயம், எந்த அநியாயம் சார். அப்படியே மோடி லேடியா லாடியான்ப்பா என்ன அந்த கட்சி போய் நிற்கலாமா சார்? அப்படி
கையை கட்டிட்டு உட்காந்துருக்காருங்க. அவன் அவங்க அந்த என்ன பண்ணா கால் மேலே கால் தூக்கி போட்டு உட்காந்துருக்காரு, இவர் கையை கட்டிட்டு உட்காந்துருக்காரு.
இப்போ எனக்கு
ஜெயலலிதா அம்மாலாம் அப்படி அப்பா இப்போ எவ்வளோ கம்பீரமாக இருப்பாங்க.
உங்களுக்கு திருச்சி மாவட்டமா சார்?
ஆமாம், திருச்சி மாவட்டம்
எந்த ஊர்?
மண்ணச்சநல்லூர் பகுதி
மண்ணச்சோழ பகுதியா?
சட்டமன்ற தொகுதி. இங்கேயும் அது மாதிரி தான், இங்கேயும் அது மாதிரி தான்.
சட்டமன்றத்தில்.
2021 ஒன்றிய செயலாளர் வந்து 25 லட்சம், நகர செயலாளர் 30 லட்சம், ஊராட்சி செயலாளர் 20 லட்சம்.
ம்
2021 அப்படி தான் கதிரவன்ட்ட பெரம்பலூர்லேருந்து வந்து இங்கே போட்டிட்ட கதிரவன்ட்ட எல்லாருமே விலை போயிட்டாங்க.
சார், நான் இப்போ இருக்கிற இடத்துக்கும்
அப்போ கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சியில் இருக்கும்போது அடித்தார், நம்ம இந்த தேர்தலை வச்சு நம்ம ஒரு அமௌண்ட்டை அடிச்சிருவோம்னு சொல்லி அடிச்சிட்டாங்க. எம்பி தேர்தலையும் கே நேருவோட மகனுக்கு தான் அதிமுக காரவங்க வேலை பார்த்தாங்க திருச்சியில் பெரம்பலூர் தொகுதியில்.
அதே மாதிரி தான் அந்த பகுதியில் நீங்கள் சொல்கிற கணிப்பு கூட அங்கேயும் இருக்கும் போல இருக்குது.
கணிப்பு சார். நான் வந்து அவர் BJP AIADMK கூட்டம் நின்றார்ல,
ஆமாம்.
அப்போவே காசு. நான் இப்போ வந்து நவாஸ்கனி இருக்கிற இடத்துக்கும் அவர் வீட்டுக்கும் நான் இருக்கிற இடத்துக்கும் 4 கிலோமீட்டர் தான் என் வீட்டுக்கும்.
ஆ ஆ
அப்பப்போ நான் வந்து
நவாஸ் கனி அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளவரா?
இல்லை சார், மக்கள் ஒரு பாண்டு கேட்க மாட்டான் சார்.
ஆ ஆ
நான் ஒரு கோயில் கட்டியிருக்கேன் சார். இங்கே சாயல்குடியில் ஒரு நகர் உருவாகி அதில் ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போய் 2 பேரும் லட்டுலேருந்து ஆப்பிளிலேருந்து ஒரு எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கன்ட்டு போய் ஊரே போய் நின்றோம் சார். கார் போட்டு
ஆ
உள்ளே இருக்காரு இருக்காருன்ட்டு முத நாள் அனுப்பிட்டாங்க சார். இல்லைண்டு இருந்துக்கிட்டு இருக்காரு
அது அவர் பேர் என்ன? எம்பி பேர் என்ன?
நவாஸ்கனி.
அப்போ கையை அறுத்துக்கிட்டாலும் சுண்ணாம்பு கூட கொடுக்க மாட்டார்.
பெரிய ஒரு துரோகி சார்.
அப்போ அப்படிப்பட்டவரை எப்படிங்க ஜெயிக்க வச்சாங்க அந்த தொகுதியில்? ஆச்சரியமா இருக்குது.
இருக்கு சார். இன்னைக்கு அதிமுக காரங்க இன்னைக்கு கிளை செயலாளர் பூத்துக்கோட்டையில் நின்னாங்கன்னா அவங்களுக்கு சடக்குண்டு ஒரு எங்கள் ஏரியாவில் ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறது பெரிய காரியம்.
ஆ
வெளி மாவட்டம் போய் தான் ஆளுங்க சம்பாதிக்கிறாங்க.
ஆமாம், கொஞ்சம் வறட்சியான பகுதி.
இது ஒரு கருத்து, வறட்சியான பகுதி. இப்போ நானே போய் தஞ்சை மாவட்டம் போய் சிதம்பரம் கடலூர் போனால் தான் நான் சம்பாதிக்க முடியும்.
ஆ
அந்த கண்ட்ரோலில் உள்ளவங்க. நான் திருச்சி ஏரியாவில் துப்பாக்கி தொழிற்சாலை ஏகவே நான்
இல்லை, அந்த ஏரியாவில் எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர் எல்லாருமே வர்றாங்க. ஒரு தொழில் ஃபேக்டரியை உருவாக்க மாட்டேங்கிறாங்களே தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில்.
அதை உருவாக்குனா இல்லாமல் அடிச்சிருவாங்க சார். அவன் வந்தால் நம்மளை இப்போ ஒரு தொழில் பாட்டி ஒரு கெடுதலான பொருளை தான் கொண்டு வர வருஷம் நல்ல பொருளை கொண்டு வர விட மாட்டாங்க சார்.
ஆமாம், அந்த பகுதியில் ஒரு மீன் பண்ண கூட இருக்குல்ல, ஒரு மீன் ஆயில் தயாரிக்கிற கம்பெனி.
2 கிலோமீட்டரில் நான் இருக்கேன் சார். இப்போ வீடு நான் நிற்கிற இடம் 2 கிலோமீட்டர் தான் அந்த ஆயில் தயாரிக்கிற இடம்.
ஆமாம், மீனை உருக்கி ஆயில் தயாரிக்கிறது அது பெரிய மக்களுக்கு தீங்கான ஆலையாக தான் அது இருக்குது.
இப்போ வந்து தீங்கான ஆளுன்னா சரியான அது வாசமே பெரிய ஒரு சின்ன பசங்களெல்லாம் இன்னும் ஒரு 10 வருஷத்தில் பாருங்க வியாதி உருவாகும். ஒரு நிருபர் சொல்கிறாரு, பெரிய நான் வந்து ஆன்மீக ரீதியில் ஒரு செயலாற்றலாக இருந்துக்கிட்டு இருக்கேன், சிவபெருப்ப பக்தனை.
ம் ம் ம்
உங்களுக்கு அதன் நிலைமை பார்க்கையில பெரிய சிக்கல். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கலெக்டர் ஆஃபீஸில் எங்களுக்கு விவசாயம் வந்து மிளகாய் குண்டு மிளகா தான்.
ம்
அந்த குண்டு மிளகா போய் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அந்த கடைக்கு நான் கொண்டுக்கிட்டு போயிருந்தேன்.
ம்
19,000க்கு எடுத்துக்கிட்டு போயிருந்தேன்.
ம்
அதே 12,000 ரூபாய்க்கு தீர்றேன்.
ம்.
நான் அவங்க மேலே கோவப்பட்டு வாட்ஸ்அப்பில் எடுத்துக்கிட்டு போய் கலெக்டர் ஆஃபீஸுக்கிட்டு போய் பேப்பர் நிருபரோடு போய் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் அதை தெரியப்படுத்தினேன். அவர் உடனே
இல்லை, இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் விவசாயங்கள்லாம் பண்ணுறீங்க, பாதிக்கப்படுறீங்க, ஒன்றும் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வசதி வாய்ப்பாக முன்னேற முடியலை. ஆனால் OPS, RP Udhayakumar, Sellur Raju, Rajan Chellappa, Rajendra Balaji இவங்கெல்லாம் தென் மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு பெரும் பெரும் கோடீஸ்வரர்களாக இருக்காங்க.
முடியல சார்,
அவங்கெல்லாம் அந்த பகுதிக்கு ஏதாவது செய்யலாமேங்க.
பூராமே அடிச்சிருக்காங்க சார். அதை பூராமே அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். இந்த கலெக்டர் என்ன சார் செஞ்சார் தெரியுமா? உடனே முதுகுளத்தூருக்கு அந்த விவசாய ஆஃபீஸுக்கு ஃபோன் அடித்து அந்த ஊருக்காரங்க இதே தொழிலில் இருக்காங்க, நீங்கள் போய் அதை பரிந்துரை பண்ணி விலை நிறுவனம் பண்ணுங்கன்ட்டு சொல்லிட்டார் சார். கரெக்டு. அந்த கலெக்டர் கீழே இருக்கிற மேடம் என்ன சொல்ல, திருநெல்வேலி பொம்பளைங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்க சார், நாங்கள் நிறுவனம் வைக்க முடியாது, வியாபாரியை கூட்டிகிட்டு வந்து வைக்கோம் அப்படிங்கிறாங்க.
இப்போ இதுக்கு வந்து அதிமுக அப்படி விவசாயிகள்லாம் பாதிக்கப்படுறீங்க, அதிமுக ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணலையா?
முன்னாடிலாம் பண்ணிலாம் எல்லாம் வேஸ்ட்டு சார், ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. எதுவுமே தஞ்சை மாவட்டம் மாதிரி கிடையாது இங்கே.
ஒற்றுமை இல்லை அதிமுக காரவங்கள்ட்ட அங்கே ஒற்றுமை இல்லை.
நானே இப்போ ஒற்றுமே இல்லை, பூரா பேரும் அதான் நவாஸுக்கு அதிமுக கிளை செயலாளர் காசு வாங்குறாங்கன்னா அப்புறம் என்ன இருக்குங்க சார்?
அதிமுக கிளை செயலாளர் ராமநாதபுரம் எம்பி கிட்ட காசு வாங்குறாரா?
காசு வாங்குறாங்க சார். நான் ஆதாரமாக பார்த்தது சார் இது.
அப்புறம் எப்படிங்க அதிமுக இனிமேல் அதிமுக போய் இப்போ வந்து அம்மையார் சசிகலா, OPS, edappadipalanisamy இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாலும் கூட இனிமேல் கரை சேர்றது கஷ்டமா இல்லை தெரியுது.
கரை சேர்றதா இருந்தால் பெரிய கஷ்டம் சார் இந்த ஏரியாவில். ரொம்ப ரொம்ப கொடூரமான காசு விளையாடும் அந்த நேரம்.
சரி, இப்போ நம்ம செய்தியில் அடுத்த இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி மகனை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க.
சரி சார்.
எங்கேயுமே விடாமல் வெளிநாட்டுக்கு போக விடாமல் அவர் பாஸ்போர்ட்லாம் வந்து வெளியில் விடாத அளவுக்கு அவர் இது பண்ணி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க.
சரி சார்.
அது வந்து இவர் எடப்பாடி பழனிசாமி மகன் சொல்லிட்டாராம், அப்பா நீ போய் அமித்ஷாவை பார்க்கலன்னா என்னை ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க, என்னை காப்பாற்று, உன் பொறுப்புன்னு சொல்லிட்டாராம்.
ஆமாம். ம்.
அதனால் வேண்டிதான் அமித்ஷா காலில் போய் அப்படின்னு நம்ம தவறாக சொல்லக்கூடாது, அமித்ஷாட்ட போய் சரணடைஞ்சு கை கட்டி உட்காந்துருக்காரு.
ஆமாம், தவற ஒவ்வொரு மனிதனையும் இந்த தவறாக சொல்லக்கூடாது.
அதே போல் எஸ்பி வேலுமணியோட மகனும் நத்தம் விஸ்வநாதனோட சொத்து எல்லாமே முடக்கப்பட்டு 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் நீங்கள் எல்லாரும் உள்ளே போகிறீங்களா, வந்து சரண்டர் ஆகுறீங்களா?
ஆமாம்.
டெல்லி பக்கத்தில் தான் திகார்னு ஒரு ஊர் இருக்கே தெரியுமான்னு கேட்டார் அமித்ஷா.
பீகார் ஜெயிலு.
திகார்னு ஒரு ஊர், ஜெயிலுன்னு சொல்லலையாங்க அவரு,
பீகார் இருந்து.
திகார்னு ஒரு ஊர் இருக்கா தெரியுமேன்னு கேட்டாராம்.
ம்.
ஆடி போய் அந்த ஏசியில் உட்காந்துருக்காராம், வேக்கு தான் அவருக்கு எடப்பாடி பழனிசாமி.
கண்டிப்பாக இருக்குமே சார்.
அப்போ 4.5 வருஷ காலம் அவங்க வந்து அதிமுக ஆட்சியில் அட்டி பூந்து விளாசிட்டாங்க போல இருக்கு.
நல்லா விளாண்டுட்டாங்க. அவர் எல்லாமே விளாண்டு நம்ம கைப்பற்றணுங்கிற எண்ணத்திலே விளாண்டுட்டாரு.
ஆமாம், சரி, ஊழலே முறைகேடே ஒரு பக்கம் இருக்கட்டுங்க.
அதுக்கு பூரா கையெழுத்து போட்டு.
எல்லாரும் இப்போ அம்மையார் சசிகலாவுக்கு கூப்பிட்டு நீங்கள் அவைத்தலைவராக இருங்கம்மா, நான் பொதுச்செயலாளராக இருக்கேன், இல்லைன்னா செங்கோட்டையன் பொதுச் செயலாளராக இருக்கட்டும், நான் அவைத்தலைவராக இருக்கேன், நீங்கள் பொருளாளராக இருங்கம்மா, இல்லைன்னா நீங்கள் அவைத்தலைவராக இருங்கம்மா, இல்லைன்னா கட்சியோட விதியை இன்னொன்று மாற்றலாம். அம்மையார் சசிகலா கட்சியோட தலைவர், கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து இவர் செங்கோட்டையன், பொருளாளராக எடப்பாடி பழனிசாமி, முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி, அப்படி கொண்டு போயிடலாமே.
ம். ஆமாம். செங்கோட்டையன் வைக்கலாம் சார். ம். ஒற்றுமையாக இருந்தால் தான் நல்லதாச்சே.
நம்ம வேண்டாம் நான் சொல்கிறோம். அப்போ நம்மளாம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னா ஏற்றுக்க தயாராக இருக்கும்.
அந்த அளவுக்கு
ஆனால் எல்லாரும் ஒன்றா நிற்கணுமே. ஆனால் அந்த கட்டத்தை தாண்டிட்டாங்களோ, இனிமே அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அவர் வேட்பாளராக, முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் இவங்கெல்லாம் இருக்கக்கூடாது. அவருக்கு என்ன,
யாரு
எடப்பாடிக்கு இருக்கக்கூடாது.
அதுதான் ஓனாயின்னு சொல்லிட்டாரே.
அவங்க இருந்தாங்கன்னா இவர் தனி ஏக்கம் உருவாகி திருநாவுக்கரசு மாதிரியும் தங்க இவன் கண்ணப்பன் மாதிரியே உருவாயிடுவார். அங்கிட்டு வட மாவட்டத்தில் அவர் ஒரு ஏக்கம் உருவாக்கிடுவார்.
ஓ, கண்ணப்பன் மாதிரி இவர் தனி கட்சி தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது edappadipalanisamy.
வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இது யானித்திரமா அவ்வளோலாம் சேர்த்தாங்கன்னா இவர் ஏங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் வாய்ப்பு.
இயங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அப்போ வந்து இவங்க ஒரு டீமாக உருவாகணுமே. இப்போ செங்கோட்டையனை கூப்பிட்டு சொல்லிட்டாங்களாம், எப்பா நீ எந்த 10 பைசா செலவு பண்ண வேண்டாம், நீ தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா சந்தோஷம் தானே. கரும்பு திங்க கூலியா என்ன?
எல்லாருக்கும் சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம்.
கரும்பு திங்க இல்லை, கரும்பு திங்க கூலியா என்ன செங்கோட்டையனுக்கு?
ஆமாம்,
அழகா ஜம்முன்னு போயிட்டு டெல்லி போயிட்டு வந்துட்டாரே.
அவரை பொதுச் செயலாளரை அவரவே ஆக்கலாம், முதலமைச்சருக்கு கூட அவரவே ஆக்கலாம். எல்லாருக்கும் ஒரு மனசு. நாங்கள் அதான் நான் சொல்லிட்டேனே, ரெட்டை புறாவில் இருந்து இருந்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஒரு பையன்ட்ட காசு வாங்க கிடையாது. நான் பாட்டில் போவேன், பூத்துக்கோட்டை போவேன், ஓட்டு போடுவேன், நான் பாட்டில் வந்துக்கிட்டு இருப்பேன். என் பிள்ளைகளையும் கூட்டி போய் ஓட்டை போட நானே போடுவேன்.
இப்போ இந்த நீங்கள் 2024 MP தேர்தலில் நீங்கள் ஓட்டு போட்டிங்களா?
எல்லா தேர்தலும் ஓட்டு போட்டிருக்கேன்.
யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
நான் பிளாப் தான் போட்டேன். ரொம்ப ஆக்கிரத்தோட போட்டேன் பார்த்துக்குங்க.
ம்.
7 ஓட்டு போட்டிருக்கேன்.
ஆனால் தர்மர் வந்து 4 கோடி அமைக்கிட்டாருங்கிறீங்க.
முடியாதவங்களெல்லாம் கண்டிப்பாக நான் ஜெயிக்கிற வாய்ப்பை கெடுத்தது இன்னும் கட்சிக்காரங்க தான் கெடுத்தது சார்.
இவர் OPS மத்திய அமைச்சராக இருந்தாருன்னா நேரம் கட்சி இவர் கண்ட்ரோல் வந்திருக்கும்.
கண்ட்ரோலுக்கு வந்திருக்கும், கண்ட்ரோலுக்கு வருது வரல. OPS அப்படி பார்த்தா இது ஒரு ஆதங்கத்தெல்லாம் ஓட்டு போட்ட மாதிரி ஓபிஎஸ்ஸே சரியில்லை சார். அன்னைக்கு தனத்துக்கு கையெழுத்து போடவோ உள்ளே போனது தவறு சார். சடக்குன்னு 10 நாளைக்கு வெளியே போய் உட்காந்து.
OPS இல்லைங்க, அவர் வந்து OPS வந்து புகழேந்திய கட்சியை விட்டு நீக்கிட்டு புகழேந்திய காரில் கூட்டிகிட்டு வர்றாராம்.
ம்
அப்போ உன்னை கட்சியை விட்டு நீக்கிட்டேன், நம்ம நேரம் வரும்போது உன்னை கட்சியில் சேர்த்துக்கிறேன், ஒரு காலம் வரும்னு சொன்னாராம்.
ம் ம்
அப்புறம் ஏங்க ஒரு கட்சியில் அவரை நீக்கிட்டு கையெழுத்து போடுறாரு, அவரே காரில் கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வரும்போது நமக்கான காலம் வரும், உன்னை கட்சியில் சேர்த்துக்கிறேங்கிறாராம் புகழேந்திய.
அதெல்லாம் தவறான விஷய வார்த்தையில்
எப்படிங்க? அதாவது ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்பது போல இவர் என்ன சின்ன புள்ளையாங்க கிளுகிழுப்பெல்லாம் காட்டி இது பண்ணுறதுக்கு?
அந்த
எனக்கு கையெழுத்து போட சொன்ன இடத்துல பூரா கையெழுத்து போட்டிருக்காரு.
தேவை
அந்த காலகட்டத்தில்
எல்லாத்துக்குமே ஒத்துத்தானே இருந்தாருங்க. இன்னைக்கு எடப்பாடி ஏன் பாய்க்காரு, ஏன் கையெழுத்து போடுறாரு? ஒருங்கிணைவர் அவர் தானே
சொந்த தம்பியை வந்து நீக்கிறதுக்கே கையெழுத்து போட்டாருங்க அன்னைக்கு.
கையெழுத்து போட்டாருங்க. அவர் என்ன நல்லவருங்க? நாங்கள் ஒரு
அப்போ அவன் இல்லை, அப்போ வந்து ஏதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸ்க்கு ஏதாவது செய்வனை கிவனை பண்ணி மந்திரம் பண்ணி கைக்குள்ளே வச்சுருந்தாரோ?
இல்லை சார், கண்டிப்பாக எல்லா வருஷம் அவர்கிட்ட உண்டு சார் எடப்பாடிகிட்ட.
ம்.
கோர்ட்டு நீதிபதிக்கே லஞ்சம் போய் தீர்ப்பு சொன்ன பொறுத்து அப்புறம் என்னங்க சார் இருக்கு? தேர்தல் அதிகாரிக்கு போய் தேர்தல் கமிஷனுக்கு லஞ்சம் போயிடுச்சு சார்.
ஆமாம். அப்படியா?
ஆமாம் சார், ரெண்டு பேருமே
இது நீங்கள் கடைகோடியில் இருக்கீங்க, ஒரு கிளை ஒரு தொண்டராக இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி இதெல்லாம் தெரியுது?
சார். நான் வந்து தொண்டன்லையே நான் ரெட்டைப்பிள்ளை இருந்து சொல்லிட்டேன் பார்த்துக்குங்க, அதுக்கு மேலே நான் சொல்லக்கூடாது.
ஆமாம். அப்போ தொண்டராக இருந்தாலும் உங்களுக்கு நீங்களாம் அரசியலில் கொஞ்சம் உன்னிப்பாக கொஞ்சம் வந்திருந்தீங்கன்னா நீங்களாம் பெரிய லெவலில் வந்திருக்க வேண்டிய ஆள்.
என்ன சார், நாங்கள் தொண்டனாக இருந்துக்கிட்டு நான் ஸ்ரீதர் வாண்டியார் குரூப்பில் இருக்கேன் சார்.
அப்படியா?
அவருடைய என் பொண்ணு கல்யாணத்துக்கெல்லாம் அவர் வந்தார் சார்,
ஸ்ரீதர் வாண்டையார்.
ஸ்ரீதர் வாண்டியார். அவங்களெல்லாம் ஒரு நேரங்கள் அம்மா எப்படி வச்சிருந்து தெரியுமா
சரி, தேவர் ஜெயந்திக்கெல்லாம் ஸ்ரீதர் வாண்டையார் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு அன்னதானம் போடுவார், நிறைய உதவியெல்லாம் செய்கிறாராமே. OPS எல்லாம் அப்படி செய்ய மாட்டாரோ?
OPS ஒரு டீ வாங்கி கொடுப்பா சார். OPS பற்றி பேசாது சார். அது ஏதோ ஒரு ஆதங்கத்தில் போட்டுட்டோம் ஓட்டு.
ஆ
மனிதனே கிடையாது சார்.
ஆ ஆ
எனக்கு அன்னைக்கு தனத்துக்கு கையெழுத்து போட்டுட்டு போய் உத்தம் போய் இருந்தார்ல ஜெயலலிதா காலடியில், அன்னைக்கே அவருடைய இப்போ ஒரு மான பிரச்சனை தான் போடுது இதாக.
ஆ. ஏங்க அதாவது செத்தார்க்கு நாம் அழுதோம், நாம் செத்தால் பிறர் அழுவார், இதுதான் வாழ்க்கை.
ஆமாம் சார்.
கோடி கோடியாக பல லட்சம் கோடி மேற்கு தொடர்ச்சி மலை வரையிலும் சொத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவிச்சு திம்பாங்களா?
ஆ
4 பேத்துக்கு இது வரலையும் ஒரு 100 பேத்துக்கு 200 பேத்துக்கு ஒரு இலவச திருமணம்லாம் பண்ணி வச்சிருக்காரு OPS.
ஒரு ஒரு இது என்ன சார் எந்த
நம்ம எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்கிறோம், அவர் வந்து துரோகம் பண்ணியிருக்காரு தான். அம்மையார் சசிகலாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு தான்.
மக்களுக்கு நல்லது பண்ணார் சார்.
ஆ ஆ ஆ
4.5 வருஷம் நல்லா நீட்டாக பண்ணார் சார். அவரை குறை சொல்லக்கூடாது. அவர் எவனோ கொள்ளை அடித்தாரோ கொதை அடித்தாரா, 2500 ரூபாயெல்லாம் கொடுத்தது இப்போ எவனும் கொடுக்க கிடையாது.
ஆ. ஆமாம்.
அவர் ஆட்சி நல்லா புரிஞ்சார். ஆனால் அந்த பாணியிலே எல்லாரையுமே சேர்த்துக்கிட்டு இவரே முதலமைச்சர் வேட்பாளராக இருந்து நல்ல துரோகம் பண்ணாமல் நல்ல விதமாக இருந்து நீங்கள் எனக்கு பின்னாடி
ஆ. அவருக்கு அவர் மேலே நம்பிக்கை இல்லையோ? அம்மையார் சசிகலாலாம் வந்தால் தன்னுடைய அதிகாரம் போயிடும் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் அச்சப்படுறாரோ?
நம்பிக்கை ஏன் என்ன, இவர் ஜெயிச்சு அதிகாரமாக இருக்கையில அவங்கள பக்கத்துலேயே வச்சுக்கிறீங்க சார்.
ஆ.
இல்லை அடிச்சிருவாங்களா? இவ்வளவு தில்லா இருக்கிற அது கடைசி வரை தில்லா இருந்து போங்கண்ணே. இப்போ தில்லா இருக்கிற காசை கொடுத்துட்டு இருக்கார் சார்.
ஆமாம்.
அனைத்துக்கும் காசை கொடுத்து இருக்கார் சார்.
ஆ.
எல்லாமே அனைத்துக்கும் காசை கொடுத்து.
பணம் ஒன்றே வெற்றியை, பணம் ஒன்றே கடைசி வரை வெற்றியை தீர்மானிக்குமா?
அதான் பாதாளம் பயந்துட்டான்ல சார் பணம்.
ஆ.
கடைசி வேற நீதிமன்றம் சரியில்லை, தேர்தல் கமிஷன் சரியில்லை, எல்லாமே காசுக்கு விலை போச்சு சார்.
எல்லாமே சரியில்லை என்றாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம்.
ம் ஆமாம், கண்டிப்பாக
மாற்றம் உண்டாகும், நம்பிக்கை வரும். அதிமுக ஒன்றிணையும். எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சிக்குள்ளே இருக்காரா இல்லையோ, நீங்கள் சொல்கிற மாதிரி கண்ணப்பன் வந்து கண்ணப்பன் மாதிரி தனி கட்சி தொடங்குறாரா இல்லையோ, அல்லது வந்து செங்கோட்டையன் முதலமைச்சர் வேட்பாளரா, அம்மையார் சசிகலா வந்து பொதுச்செயலராக வரணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நீங்கள் ஒரு அதிமுக தொண்டராக உங்களுடைய வைத்தறிச்சலை, உங்களுடைய கண்ணீரை, உங்களுடைய ஆதங்கத்தை நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் விரைவில் வெற்றி பெற்று அனைவரும் ஒன்றிணைந்த ஒரு அதிமுக உருவாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம விடைபெறுவோம்.
வரும் சார், வரட்டும் வரட்டும் சார்.
உங்களுடைய நல்ல நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அப்படியே பிள்ளை இருக்கு சார் மேலே, பார்த்துங்க எவ்வளோ ஏக்கம்ண்டு.
கண்டிப்பாக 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 நல்லபடியாக நடக்கும். வாங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.